அமெரிக்காவுக்கு எதிராக கொஞ்சம் வரி போட்டிருந்தாங்க, அதை மறுபடியும் இப்போ தடைப்படுத்திட்டாங்க கனடா அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். பட் எல்லா வரியும் உடனடியாக ரத்து செய்ய முடியாது. கொஞ்சம் வரி அப்படிங்கிறது நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக விதித்தது தான். அமெரிக்கா எப்போ எங்கள் கூட பேச்சுவார்த்தைக்கு வருகிறார்களோ அந்த நேரம் அதை மீண்டும் வரியை ஏதாவது குறைக்க முடியுமா, நிப்பாட்ட முடியுமா அப்படிங்கிறத பற்றி யோசிப்போம். அது வரையிலும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு கனடா அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 2 நியூ மிசைல்ஸை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்கப்பா. ஆமாங்க, இன்னைக்கு அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் ஒரு ராணுவ ட்ரில்லில் ஈடுபட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. அந்த ராணுவ ட்ரில்ல இங்கிருந்து நோட்டம் போட்ட கிம் அவர்கள் போடுறா 2 மிசைலை புதுசாக நம்ம ஏதாவது தயாரிச்சிருக்கோமாடா அப்படின்னு சொன்னோன்னே வேற ஹவுஸ்லேருந்து புதுசு புதுசாக இந்த பேக்கரியிலேருந்து ஏதோ பிஸ்கெட் தயாரிச்சுட்டு வர்ற மாதிரி அவங்க மிசைலை தயாரிச்சுட்டு வந்து டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வடகொரியா ஒரு மிசைலை டெஸ்ட் பண்றாங்கன்னா அதை பல நாடுகளும் ஆய்வு செய்வாங்க. உண்மையிலேயே அவங்க டெஸ்ட் பண்ணாங்களா, பொய் தான் சொன்னாங்களா, அவங்களுடைய பலவீனத்தை நம்ம மக்களிடையே காண்பிக்க வேண்டும், நாம தான் பலமானவர்கள் அப்படிங்கிறத காண்பிக்க வேண்டும் இப்படின்னு சொல்லி பல நாடுகளுக்கு பலவிதமான ஈகோலாம் இருக்கு. அதனால வடகொரியாவால் பொய் சொல்ல முடியாது. அப்படியே பொய் சொன்னாலும் அமெரிக்கா, தென்கொரியா போன்ற நாடுகள் அவங்களுடைய உளவாளியை வைத்து ஏய் இவன் சொன்னதெல்லாம் பொய்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால வடகொரியா இன்னைக்கு 2 மிசைல் டெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது உண்மையான செய்தி தான்.